வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி. அந்த காணொலியில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது, அதில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன, யார் இந்த காணொலியை வெளியிட்டிருக்கிறார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இதற்கான விளக்கத்தை வைத்தியர் அர்ஜுனா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு களமும் இருக்கின்றன. நாடாளுமன்றத்தில் அதிரடியான பல கருத்துக்களை எடுத்து வைத்து மற்ற அனைவரையுமே சிந்திக்கக்கூடிய ஒரு களத்திற்குள் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே விமர்சிக்கப்படுகிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் அது வரவேற்கப்படுகிறது என்பதும் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக பரவி இருக்கக்கூடிய காணொலி என்ன? அந்த காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இதுதான் கேள்வி. நாடாளுமன்றத்தில் நமல் ராஜபக்சே அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். அவர் அருகிலே அமர்ந்து வைத்தியர் அர்ஜுனா ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார். அப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா எழும்ப போகின்ற பொழுது நமல் ராஜபக்சே அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுடைய முதுகிலே தட்டி கொடுக்கிறார். இதுதான் அந்த காணொலியில் நம்மால் பார்க்கக்கூடிய விடயம். அப்படி என்றால் நமல் ராஜபக்சேவுக்கும் வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் இடையே ஒரு நெருக்கமான ஒரு நட்பு ரீதியான ஒரு பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? ஒட்டுமொத்தமான தமிழினத்திற்கே ஒரு அழிவை உருவாக்கிய மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே அந்த வழியிலே வந்த நமல் ராஜபக்சேயோடு வைத்தியர் அர்ஜுனா நெருக்கம் காட்டுவது ஏற்புடைய செயலா? எனவே இப்படிப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா தான் நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்காக பேசுகிறேன் என்று நாடகம் நடத்துகிறார் என்பதை சுட்டி காட்டுவது போலத்தான் அந்த காணொலியை இப்பொழுது பரப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இந்த காணொலியை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா என்ன சொல்கிறார் என்பதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் என்னுடைய இருக்கை, அதாவது நமல் ராஜபக்சேவிற்கு அடுத்த இருக்கை காதர் மஸ்தான் அவர்களுடைய இருக்கை, அதன் பின்பு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய இருக்கை, அதன் பின்பு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இருக்கை, அதை தாண்டி தான் என்னுடைய இருக்கை. நாம் நாடாளுமன்றத்தில் பலரை சந்தித்து பேசுகிறோம். அது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனுர ஆட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசா அவர்களுடைய அணியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு பல களங்களில் இருக்கக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். தமிழரசு கட்சியை நாம் கடுமையாக விமர்சித்து கொண்டிருந்தால் கூட தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் அவர்களை தவிர மற்ற அனைவருமே என்னோடு பேசக்கூடிய ஒரு களத்தில் இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் அரசியல் என்பது நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தியலை மட்டும் மையப்படுத்தியதல்ல. நாடாளுமன்றத்தில் மக்களுடைய குறைகளை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மக்களுடைய குறைகளை எடுத்து வைக்கிறேன்.
ஆனால் அது அந்த மக்களுடைய குறைகளை எடுத்து வைக்கிறேன் என்பதற்காக மற்றவர்களை நான் விரோதியாக பார்க்க வேண்டும் என்பதல்ல களம். ஆனால் திட்டமிட்டு எனக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்க வேண்டும் என்கின்ற களத்தோடு இதுபோன்ற ஒரு காணொலியை அவர்கள் பரவ செய்திருக்கிறார்கள். அந்த செம்மறிகளை பாராட்டுவதை தவிர என்னால் வேறு என்ன செய்துவிட முடியும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த தகவலின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு நாகரிகமான அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எந்த இடத்தில் இவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட வேண்டுமோ அந்த இடத்தில் நான் தெளிவாக அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றேன். 2009ஆம் ஆண்டு எங்கள் இனத்தின் அழிப்பிற்கு காரணமான இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில், அந்த தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதில் நான் மிக தீவிரமாக களத்தில் இருக்கிறேன். இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல தற்பொழுது என்னை விமர்சித்து ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அப்படி விமர்சித்து கருத்துக்களை பதிவிடக்கூடியவர்களிடம் நான் ஒன்றுதான் சொல்ல முடியும். எனக்கு இந்த அரசியல் ஒரு தேவையான ஒன்றல்ல. நான் விரும்பி ஏற்றுக்கொண்ட களமும் இதுவல்ல, என்னுடைய பணியும் இதுவல்ல. நான் இந்த வேலையை செய்துதான், அரசியல் வேலையை செய்துதான் நான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பது என்னுடைய களம் அல்ல. நான் மக்களை மையப்படுத்தி தான் அரசியல் களத்திற்குள் வந்திருக்கின்றேன். மக்கள் நான் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டு என்னுடைய அரசியல் பணி போதும் என்று சொல்லிவிட்டால் மறு நிமிடமே நான் அரசியலிருந்து விலகிவிடுவேன். இந்த அரசியலை கையில் வைத்துக்கொண்டு இதை வைத்து ஒரு வருமானத்தை ஈட்டிக்கொண்டு மக்களுடைய வரிப்பணத்தை என்னுடைய சொந்த செலவுகளுக்கு நான் பயன்படுத்துவதற்கு எப்பொழுதுமே தயாராக மாட்டேன் என்று வைத்தியர் அர்ஜுனா மிக காட்டமாக இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். எப்பொழுதுமே ஒரு பொதுவான ஒரு தளத்தில் அல்லது பொது சேவைக்கு வரக்கூடிய யாருமே விமர்சிக்கப்படுவார்கள், அது இயற்கையான ஒன்று. ஆயினும் குறிப்பாக ஏதாவது பொய்யான தகவல்களை அவர்கள் மீது திசை திருப்பி அவர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு ஒரு தடை விதிப்பதற்கான களங்களை எடுப்பதற்கு எதிரணியை சார்ந்தவர்கள் முயற்சி செய்வார்கள். இது நாம் காலாகாலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக பல கோணங்களில் அவர்கள் காய்களை நகர்த்தி பார்த்தார்கள். ஒன்றிலுமே அதற்கான வெற்றியை அவர்களால் ஈட்ட முடியவில்லை.
எனவே வைத்தியர் அர்ஜுனா அவரோடு பேசினார், இவரோடு பேசினார், இவர்களுக்குள் ஒரு நெருக்கம் இருக்கிறது. இப்படிப்பட்ட நெருக்கத்தை வைத்து கொண்டுதான் இவர்கள் தமிழர்களுக்கான விடியலை மையப்படுத்திய கருத்துக்களை பேசுகிறோம் என்று மார்பு தட்டுகிறார்கள் என்கின்ற தகவல்களை பரப்ப விடுகின்ற பொழுது மக்கள் மத்தியிலே வைத்தியருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு சரிவதற்கான ஒரு களத்தை நோக்கி அது நகர்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. எனவே அதனை மையப்படுத்திய களத்தை நாம் எடுத்துக்கொண்டு பயணிப்போம் என்கின்ற நிலைப்பாட்டில் திட்டமிட்டு இதுபோன்ற செயல்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற எண்ணம்தான் எழும்புகின்றன. இதை வைத்தியர் அர்ஜுனா புரிந்திருப்பார் என்று நாம் நினைக்கின்றோம். அவருடைய பதில்களும் ஏறக்குறைய அதனை மையப்படுத்தியதாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அரசியலை விட்டு மக்கள் நினைத்தால் நான் விலகிவிடுவேன் என்று சொல்லக்கூடிய கருத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. காரணம், இந்த அரசியல் என்பது நல்லவர்களால் கட்டியமைக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் பெரும்பாலான மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆளே இல்லாத ஊரில் எவனோ ஒருவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படித்தான் இன்று அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பலர் தங்களை ஒரு தலைவர்களாக அடையாளப்படுத்தி கொண்டு மக்கள் பணத்தை தங்களுக்காக செலவழித்துக் கொள்கிறார்கள். ஆனால் மக்கள் மனதை பொறுத்த மட்டில் ஒரு நேர்மையானவன் தங்களுக்காக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில்தான் ஒரு முதன்மையான ஒரு மாற்றுக்களத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா வந்த பொழுது ஒரு சாதாரண மருத்துவராக வாழ்க்கையை தொடங்கி பயணித்து கொண்டிருந்தவரை மக்கள் வாக்குகள் மூலம் பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் உங்களுடைய அரசியல் தேவையா தேவையில்லையா என்று. வேறு பலர் சொல்லக்கூடிய விமர்சனங்களை முன்வைத்து கொண்டு அரசியல் களத்தில் தொடர்வதா வேண்டாமா என்ற முடிவுகள் எடுப்பது என்பது அது ஒரு ஏற்புடையதல்ல என்பதுதான் என்னுடைய பதில். எனவே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி விமர்சனங்கள் வருவதை குறித்து கவலைப்படக்கூடாது. காரணம், விமர்சனங்கள் இல்லை என்றால் ஒருவன் வளர முடியாது, அல்லது அவன் பேசுகின்ற கருத்துகள் ஏற்புடையதாக இல்லாத ஒன்றாக மாறிவிடும். விமர்சிக்கப்பட்டால்தான் நாம் ஒரு சரியான கோணத்தில் பயணிக்கிறோம் என்று அர்த்தம். இன்று வைத்தியர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது என்றால் அவர் நேர்மையான ஒரு தளத்தில் பயணிக்கிறார் என்பதுதான் அர்த்தம். அதைத்தான் நாம் இங்கு வைக்க வேண்டியதாக இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.